அனைவருக்கும் வணக்கம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படித்தேலோர் எம்பாவாய். அதாவது பார்த்திங்கன்னா இந்த பாடல் வந்து ஆண்டாள் பாடிய பாடல் திருப்பாவை. அவங்க மொத்தம் முப்பது பாடல் பாடியிருக்காங்க. இந்த மார்கழி மாதத்தில் முப்பது பாட்டையும் பாடி திருமாலையே கணவனாக அடைந்தவர். மாதங்களில் நான் மார்கழி, அதாவது நந்தகோபன் மைந்தனாக பிறந்தவர், யசோதையின் மகனாக வளர்ந்தவர், கரிய நிறம் உடையவர், அவரை வழிபட்டால் நாம் வேண்டியதை தருவார் என்பதுதான் இந்த பாடலுடைய கருத்து இல்லையா? அதான் முப்பது நாள் வந்து அம்மா பா ஆண்டாள் வந்து அந்த பாட்டை பாடி திருமாலையே கணவனாக அடைந்தார். அதனால் நம்ம நமக்கு குடும்பத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை இந்த மார்கழி மாதத்தில் வழிபட்டால் கண்டிப்பாக சரியாகும் அப்படி என்று நம்பிக்கையோடு வழிபட வேண்டும். ஒருவர் சொல்லுகிறார் என்று வழிபடக்கூடாது. நீ நம்பிக்கையோடு அந்த திருமாலை நினைத்து வழிபட்டால் கண்டிப்பாக நடக்கும். மார்கழி மாதத்தில்தான் திருவாதிரை நட்சத்திரம் சிவன் பிறந்தது, திருவிழா நடக்கிறது. அனுமன் பிறந்த தினம், மகாபாரத போர் நடந்தது, ஏகாதசி விரதம். அதாவது வயதானவர்களும் சரி வயது ஆகாதவர்களும் சரி விதிவசத்தால் இறக்க நேரும்போது மார்கழி மாதம் நேரடியாக சொர்க்கத்திற்கு சென்று அடையலாம். இந்த மார்கழி மாதம் இறப்பவர்களுக்கு எந்தவித பிரச்சனை, மறுபிறவி கிடையாது, அடுத்த போராட்டம் கிடையாது. நம்ம வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லை, நேரடியாக இறைவனை சேரக்கூடிய ஒரு மாதம் மார்கழி மாதம். நம்ம எடுத்த பிறவிகளெல்லாம் முற்று பெறக்கூடிய மாதம் மார்கழி மாதம். அருமையான மாதம் மார்கழி மாதம். தனுஷு ந நட்சத்திர நாலு, சூரியன் வந்து குரு வீட்டில் போய் இருப்பார். அப்படி இருக்கும்போது கால நேரத்தில் உரு அவர் கதிர்கள் தோன்றுவதற்கு முன்பு அவருடைய சக்தி உலகமெங்கும் பரவுமா. அந்த சக்தி நமக்கு வேணுங்கிறதுக்கோசரம் தான் பெரியோர்கள் காலையில் போயிட்டு வாசலில் கோலம் போடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் குளிச்சுட்டு கோலம் போடுறீங்களோ அல்லது கோயிலுக்கு போகிறீங்களோ மார்கழி மாதத்தை சரியாக பயன்படுத்திக்கணும். காலையில் எழுந்திருக்கணும், குளிக்கணும், கோலம் போடணும். கோலம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் கோயிலுக்கு போகணும், இறைவனை வழிபடணும். பாட்டு பாடி வழிபட்டால் நினச்சது நடக்கும். இல்லை எனக்கு பாட தெரியல பரவாயில்ல அப்படின்னு சொல்லி மனசார திருமாலை நினச்சி வேண்டனாலும் நினச்சது நடக்கும்.
குழந்தை இல்லைன்னா குழந்தை இருக்கும். வேலை ச சரியான வேலை கிடைக்கலையா வேலை கிடைக்கும். செய்கிற தொழில் சரியாக விரு விருத்தி அடையலையா சரியான முறையில் நல்லா தொழில் வளர்ச்சி அடையும். பெண்கள், கன்னி பெண்களுக்கு வந்து நீங்கள் மனதில் நினைத்த கணவன் வருவான். அதாவது நமக்கு அழகான கணவன் தேவையில்லை, அன்பாக நம்மளை பார்த்துக்கிற கணவன் தான் தேவை இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு கணவன் நமக்கு கிடைப்பான். இது காலங்காலமாக மார்கழி மாதத்தில் கடைபிடிக்கிய நோன்பு. நமக்கு இதெல்லாம் கிடைக்குதோ கிடைக்கலையோ, உடலுக்கு மிகுந்த ஆரோக்கியம் தரும் இந்த மார்கழி மாதத்தில் காலையில். ஏனால் பனி உறைகின்ற மாதம். இந்த மாதத்தில் எழுந்து குளித்தால் உடலில் இரத்த ஓட்டம் நல்லா ஓடும். கோயிலுக்கு போய் வழிபட்டால் மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். அன்ன உடல் ஆரோக்கியமாக இருக்கும், மனசு சந்தோஷமாக இருக்கும். இதுவும் ஒரு காரணம். அதாவது அறிவியல் முறைப்படி ஓசோன் படலம் வந்து இந்த மார்கழி மாதத்தில் தான் பக்கத்தில் இருக்குமா, சூரியன் மண்டல பக்கத்தில். அப்போ வந்து அதை நம்ம ப அந்த கால நேரத்தில் அதனுடைய சக்தியை நான் கிடைக்குமா. அப்படி கிடைச்சாதான் நமக்கு வந்து வாழ்க்கையில் உடலுக்கு நோய் வராமல் இருக்கும்னு சொல்கிறாங்க. நிறைய அறிவியல் ரீதியாகவும் சரி, புராண ரீதியாகவும் சரி, முன்னோர்கள் கடைபிடித்த நெறி. இன்றைய காலகட்டத்தில் தூக்கம்தான் முக்கியமாக இருக்கிறது நமக்கு. மார்கழி மாதமாவது நோன்பாவது விரதமாவது நான் இருப்பதாவது அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை என்று குறிப்பிடுகிறார்கள். மூட நம்பிக்கை அல்ல. உடல் ஆரோக்கியம், மனது ஆரோக்கியம் இந்த மார்கழி மாதத்தில் நிரம்ப இருக்கிறது. காலையில் எழுந்திருங்கள், குளியுங்கள், கோவிலுக்கு செல்லுங்கள். எல்லா விதத்திலையும் சிறந்த மாதம் மார்கழி மாதம். திரும கிருஷ்ணரே சொல்கிறாரு, மாதங்களில் நான் மார்கழி. அப்போது அந்த மார்கழி மாதத்தையே நம்ம வழிபடக்கூடிய மாதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். காலையில் எழுந்து நாலரை மணிக்கு விளக்கேற்றி வச்சுட்டு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இறைவனை வாயார போற்றி, என்னுடைய குடும்ப கஷ்டத்தை போக்கு, எனக்கு மோட்சத்தை கொடு, எனக்கு எல்லா நன்மையும் கொடு, உடல் ஆரோக்கியத்தை கொடு அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் வேண்டிக்கிட்டால் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.